Hi friends, welcome back to my channel Maha Garden. இன்றைக்கி நம்ம மாடியில் இருக்கிற சில செடிகளை பார்ப்போம். இது வந்து வெள்ளை நாட்டு ரோஜா. ஒரு பூ பூத்தாலே நல்லா பெருசாக இருக்கும். அதோடய இதழ்கள்லாம் நல்லா விரிஞ்சோன்னா மடிஞ்சு மடிஞ்சு அழகாக இருக்கும், அடுக்கடுக்காக இருக்கும். இதில் வந்து மூணு மொட்டுகள் இருக்குது. இது கீழேருந்து வந்த தண்டுலேருந்து வந்தது, அதான் கொஞ்சம் பெரிய மொட்டாக இருக்குது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த செடியில் வந்து முள்ளே இருக்காது. நாட்டு வெள்ளை ரோஜா. இதுக்கு டீத்தூள் உரம் கொடுக்கலாம். டீத்தூள் உரம், மண்புழு உரம் எல்லாமே இந்த செடிக்கு உரமாக நம்ம கொடுக்கலாம். முட்டை பவுட்ரு கொடுக்கலாம். ரோஸ் செடிக்கு முட்டை பவுட்ரு கொடுத்தா நல்லா வளரும். டீத்தூளும் முட்டை தோடு. அடுத்தது வந்து வெத்தலை. இது வந்து நம்ம தோட்டத்தில் உள்ளது இல்லை, இது பக்கத்து வீட்டில் உள்ளது. இது பாருங்கள், செவுத்துல எப்படி மேலே செவுத்தை பிடிச்சிக்கிட்டே மேலே மாடி வரைக்கும், ரெண்டாவது மாடி வரைக்கும் போயிருக்கு பாருங்கள். இது வந்து நிலத்துல தான் இருக்குது. இந்த செடி வந்து நிலத்துல இருக்குது. இதில் வந்து நில மண்ணில் வந்து சத்துக்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால ஓரளவுக்கு பிடிச்சி மேல் தளம் வரைக்கும், ரெண்டாவது தளம் வரைக்கும் போயிடுச்சு. இது வந்து நிறைய வெத்தலை வந்து படர்ந்து நல்லா பச்சை பசேல்னு பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும் காலையில். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இதுக்கு கொடியெலாம் ஒன்றும் கட்டலை, ரெண்டு கயிறு தான் கட்டி விட்ருக்காங்க. இது வந்து பிங்க் அண்ட் ஒயிட் ரோஜா. இது பாருங்கள் என்ன அழகாக விரியுது பாருங்கள். இது வந்து இந்த புதுசாக வந்த ரெண்டு தண்டுகள்லேருந்து வந்த மொட்டுக்கள். அதனால் கொஞ்சம் நல்லா பெரிய மொட்டுக்களாகவே இருக்குது. பூ வந்து ரொம்ப பெரிய பூவாக இருக்குது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதோட பிரான்ச்சஸ் பாருங்கள் எவ்வளோ இருக்குது பாருங்கள். இது ஏற்கனவே கொஞ்சம் வாடிட்டு அதெல்லாம் வெட்டி விட்டோன்னே இப்போ புதுசாக ரெண்டு தண்டு கீழே தடுத்து வந்திருக்கு. அது தவிர இன்னொரு இடத்துலையும் துளிர் வச்சுட்டு வருது. இப்போ மழை பெஞ்சிட்டு இருக்கறனால ஓரளவுக்கு செடிகள் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது. ஓரளவுக்கு நம்ம இப்போ விதைகள் போட்டாலும் ஓரளவுக்கு நல்லா முளைச்சி வரும். அடுத்தது வந்து சேப்பங்கிழங்கு. இது வந்து நம்ம வீட்டில் கீழே நிலத்துல இருக்குது. நிலம்னா பெருசுலாம் கிடையாது, சின்ன பாத்தி மாதிரி தான் இருக்கும். அதில் வந்து வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், மழை துளி வந்து தண்ணி வந்து அதில் இருக்குது பாருங்கள், சேப்பங்கிழங்கு இலையில பாருங்கள். ஃப்ர ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து கீழே வந்து நிறைய, அதாவது நிறைய தழுத்து வந்துகிட்டே இருக்குது. புது இலைகள் வந்துக்கிட்டே இருக்குது. பழைய இலைகள் அப்படியே காஞ்சி காஞ்சி பழுத்து விழுந்துருது. கொஞ்சம் இதை சுற்றி நோண்டி பார்த்ததுல ஒரே ஒரு கிழங்கு சின்னதாக இப்போ தான் வச்சுட்டு வருது. அதனால தான் எடுக்கலை. இல்லாட்டி பொங்கலுக்கு எடுக்கலாமான்னு பார்த்தேன். ஆனால் அதில் வந்து கிழங்கு இப்போ தான் ஒன்று ரெண்டு வச்சுட்டு வருது. இது வந்து லைட்டு பிங்க்கு, இந்த இது இட்லி பூன்னு சொல்லுவாங்க, இல்லாட்டி தெத்தி பூம்பாங்க. இந்த பூ வந்து இந்த செடி வாங்கி அஞ்சு ஆறு மாதம் ஆயிட்டு. ஆனால் இதுக்கு வந்து போதிய வெயில் கிடைக்கல. கீழே வந்து நான் வச்சுருக்கிற இடத்துல இப்போ வெயில் வரல, இனிமேல் தான் வரும். தை பிறந்த பிறகு ஒரு ஆறு மாதத்துக்கு வெயில் இருக்காது, ஒரு ஆறு மாதத்துக்கு வெயில் இருக்கும். அப்படி அடிக்கும், சாய்ச்சி அடிக்கும் வெயில். இப்போ தான் அந்த வெயில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்த பக்கம் வர ஆரம்பிச்சிருக்கு.
இனிமேல் இதில் வந்து நம்ம பூக்கள் வந்து நிறைய அறுவடை பண்ணலாம். அதாவது கொஞ்சம் வெயிலும் இருந்தால் தான் மொட்டுகள் பிடிச்சி பூக்கள் வைக்கும். எனக்கு வைக்க இடம் இல்லாதனால நிறைய செடிகளை கீழே இறக்கி வச்சுருக்கேன். செம்பருத்திலாம் ஒன்றுமே பூக்க ஆரம்பிக்கலை. ஏன்னா நிழலாக இருக்கனால பூக்கள் பூக்க மாட்டேங்குது.